நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியில் திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது பொதுமக்களை பெரிதும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்குது. ஒரு பிராமண சிறுவன் தோளில் கிடந்த பூணூலை அறுத்துருக்கிறாங்க பைக்கில் வந்த சில மர்ம நபர்கள். தகவல் அறிந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அங்கே போய் அந்த சிறுவனுடைய வீட்டில் இது குறித்து விசாரணை நடத்தியிருக்கிறது. தேசிய அளவில் இந்த விஷயத்தை பெரிது பண்ணியிருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு தேவேந்திரர் அமைப்பினுடைய மாநில நிர்வாகி திரு கணபதி குடும்பனார் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்ப்போம். அவருடைய கண்டன பதிவு வருகிறது. நன்றி, வணக்கம்.
டாக்டர் கணபதி குடும்பனார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தேவேந்திரர் இளைஞர் பேரவை. திருநெல்வேலியில் இளைஞருக்கு நடந்த பூணூல் அறுப்பு என்ற நிகழ்ச்சியானது கடந்த 60 வருடங்களாக பிராமணர்களுக்கு எதிரான செய்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பது திராவிட இயக்கத்தினுடைய வேலையாகவே இருந்து வருகிறது. இது திட்டமிட்டு ஆரியத்தை எதிர்ப்பதாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லும் யுக்தியாகவே நாங்கள் பார்க்கிறோம். பிராமணர்களை பொறுத்தவரை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அனைத்து சிவன் கோயில்களிலும் எங்களுக்கு பரிவட்டம் கட்டி எங்களுடைய வரலாற்றை சொல்லி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பிராமணர்களுக்கான இந்த விஷயமானது பூணூல் அறுப்பு நிகழ்ச்சியானது இனி நடந்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் கொந்தளித்து அவர்களுக்கு பாதுகாப்பாக நிற்பார்கள் என்று இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். மத்திய மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை எடுத்து இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுபோன்ற சமூக விரோதிகள் இதுபோன்ற செயல்களை செய்வதற்கு அஞ்சுவதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.